கெட்டது நடக்காமல் பார்க்கணும், அதை விட அதிகம் நல்லது நிறைய பண்ணணும். அரசு மேலே வர கோவத்தை விட நமக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருக்குங்கும் போது அவங்களுக்கான சப்போர்ட் அதிகரிக்கும். மக்கள் பிரச்சனைகளுக்கு அவங்க குரல் கொடுக்காதனால தான் இந்த ஓட்டு சரிவு அவங்களுக்கு வந்திருக்கு. தமிழ்நாட்டில் அந்த வேலையை பார்க்கறதுக்கு ஏற்கனவே seeman மட்டும்தான் இருந்தார், இப்போ விஜயும் சேர்ந்திருக்காரு. அதனால அவங்க ஓட்டு பிரிக்கிற வேலையை கச்சிதமாக பார்ப்பாங்க. வணக்கம், பேரன்புடன் உங்கள் விஜயன். இந்தியா டுடே நடத்தின மூணாவது நேஷன் கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கு. அதுதான் இன்னைக்கு தமிழக அரசியலோட பேச்சு பொருளாக இருக்கு. கடந்த 2024 லோக்சபா தேர்தலில் அவங்க வெளியிட்ட கருத்து கணிப்பில் தமிழ்நாட்டில் இருக்க 39 தொகுதிகளில் திமுக கூட்டணி 38லேருந்து 39 தொகுதி ஜெயிக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அந்த கருத்து கணிப்பு உண்மையாகி 39 தொகுதிகள்லையும் திமுக கூட்டணி ஜெயிச்சிச்சு. இப்போ இன்றைய தமிழக மக்களோட மனநிலை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படி இருக்கலாம்னு ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் ஒரு கருத்து கணிப்பை ஜனவரி மாதம் முழுக்க அவங்க இந்தியா ஃபுல்லாக அவங்க பல்வேறு மாநிலங்களில் மக்களோட மனநிலையை தெரிஞ்சுக்கிறதுக்காக கருத்து கணிப்பு நடத்தியிருந்தாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் என்ன நிலைமை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. இதில் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த நம்பர்ஸ் தான் வந்திருக்கு. அதாவது 2024 லோக்சபா தேர்தலில் 47% வாங்கின ஓட்டு வாங்கின திமுக கூட்டணி இப்போ இன்னைக்கே தேர்தல் வந்துச்சுன்னா, சட்டசபை தேர்தல் வந்துச்சுன்னா 52% வரும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ப்ளஸ். 23% வாங்கின அதிமுக கூட்டணி வந்து 20 தான் வரும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு மைனஸ். அதுக்கப்புறம் 18% மட்டும்தான் வாங்கின BJP கூட்டணிக்கு இந்த நாளைக்கே தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தல் வந்துச்சுன்னா 21 வரும், அவங்களுக்கு ஒரு ப்ளஸ். இதை கொஞ்சம் லைட்டாக அலசி ஆராய்வோம். திமுக கூட்டணி கடந்த 4 வருடங்களில் ஓகேவான ஒரு ஆட்சி அப்படின்னு சொல்லலாம். அவங்க ஆட்சி முடிய முடிய வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். பட் என்னமோ எனக்கு என்னமோ அவங்க ஆட்சி முடிய போகும்போது ஏதோ கொஞ்சம் லீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அதிகரித்து வரும் குற்றங்களாக இருக்கட்டும், முக்கியமாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஜாஸ்தி ஆகிட்டே வருது. அது ஒரு பேச்சு பொருளாக இருக்குது, எதிர்கட்சிகளுக்கு பேசுறதுக்கு ஒரு இது கிடைக்குது. இப்போ வரிசையாக நடந்துக்கிட்டு இருக்க முக்கியமாக பள்ளிகளில் நடக்கிற பாலியல் குற்றங்களுக்கு எதிராக போராட்டங்கள்லாம் நடத்த போகிறாங்க பிஜேபியும் அதிமுகவும். இது வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு தான். அந்த மாதிரி இப்போ அடுத்து இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. வழக்கமாக சொல்ல மாதிரி மக்கள் வந்து 4 வருஷத்துல என்ன நடந்துரும்னு மறந்துடுவாங்க. ஒரு வருஷத்தில், கடைசி ஒரு வருஷத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுப்பாங்க. மின் கட்டண உயர்வாக இருக்கட்டும், பால் விலை உயர்வாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் வந்து அந்த ஆட்சிக்கு வந்தோடனே பண்ணிடுவாங்க. ஏன்னா வந்து 5 வருஷத்துல மக்கள் மறந்துடுவாங்கன்னு. ஸோ இப்போ இந்த அடுத்து வர ஒரு வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப குரூஷியலான பீரியட். இந்த 4 வருஷம் அரசு வந்து எவ்வளவு நல்லது பண்ணியிருந்தாலும் எவ்வளவு கெடுதல் பண்ணியிருந்தாலும் அது மக்கள் மனசுல இருக்காது. இந்த அடுத்து வர ஒரு வருஷத்துல என்ன பண்றாங்களோ அது மட்டும்தான் மக்கள் மனசுல நிற்கும். அதனால அதை வந்து மனசுல வச்சுக்கிட்டு அவங்க அதை நோக்கி போறது ரொம்பவே முக்கியம். கெட்டது நடக்காம பார்க்கணும், அதை விட அதிகம் நல்லது நிறைய பண்ணணும். இந்த ஒப்பீனியன் போல் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க தலைக்கு ஏறிடாம கெட்டதை குறைக்கணும், நல்லதை அதிகரிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுட்டு போனா போதும். அடுத்து அதிமுக பக்கம் வருவோம்.
அதிமுகவோட ஓட்டு சரிவுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க வந்து ஒரு சரியான எதிர்கட்சியாக செயல்படலை அப்படிங்கிறது தான். அதாவது கடந்த 4 வருடங்களாக வந்து அவங்க கட்சி தலைவர்களுக்கு அவங்க கட்சி தலைமையையும் அவர்களுடைய கட்சி பதவியையும் பாதுகாக்கிறதுக்கே நேரம் போனதுனால இப்பயும் மிகப்பெரிய சண்டையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. செங்கோட்டையிலேருந்து எல்லாருமே ஆரம்பித்து பெருசாக அவங்களுக்குள்ளாரே அடிச்சுக்கிட்டு அவங்களோட சண்டையை தீர்க்கிறதுக்கே அவங்களுக்கு நேரம் போதாதனால மக்களுக்கு என்ன நடக்குது, ஏதோ நடத்துகிறாங்க, அதாவது பெண்கள் பாதுகாப்புக்கு ஏதோ போராட்டங்கள்லாம் பண்ணுறாங்க, அதெல்லாம் வந்து ஒரு வீரியமிக்க ஒரு எஃபெக்டிவாக இல்லை. அதாவது இப்போது ஒரு எதிர்கட்சி ஆனதுக்கு அப்புறம் அவங்களுடைய முக்கியமான பணி என்ன இருக்கணும் அப்படின்னா எதிர்க்கிறது மட்டும்தான். அரசு எதிர்த்துக்கிட்டே இருக்கணும், அதுதான் ஒரு வலுவான எதிர்கட்சியாக இருக்கும். மக்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, நமக்காக இவங்க குரல் கொடுக்குறாங்க, அரசு மேலே ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு வருது, தப்பு வருது அப்படின்னா அரசு வந்து அரசு மேலே வர கோவத்தை விட நமக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருக்குங்கும் போது அவங்களுக்கான சப்போர்ட் அதிகரிக்கும். அதை வந்து அதிமுக இந்த 4 வருஷத்துல செய்ய தவறிடுச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க உள்கட்சி பூசல், உள்கட்சி கோஷ்டி மோதலை அவங்க சரி பண்ணுறதுக்கே அவங்களுக்கு நேரம் பத்தலை. இப்போ அடுத்து வர ஒரு வருடமும் வந்து அவங்க தேர்தலை பார்க்காம திருப்பியும் அவங்க கட்சிக்குள்ளாரே அடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா இப்போ தான் ஜாஸ்தியாயிருக்கு. டெய்லி ஒருத்தர் இன்னைக்கு ஆர்பி உதயகுமார் வீடியோ ஏதோ போட்டிருக்காரு, டெய்லி ஒருத்தவங்க வீடியோ போட்டு அதை பற்றி பேசிக்கிட்டு இப்போது கோர்ட் வேற வந்து டெல்லி உச்சநீதிமன்றம் வேற தேர்தல் ஆணையமே இவங்க கட்சி பிரச்சனையை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ வந்து தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க முழுக்க முழுக்க அவங்களுடைய கவனம் ஃபுல்லாகவே அவங்களுடைய உட்கட்சி பூசலே போகிறதுனால மக்கள் பிரச்சனைகளுக்கு அவங்க குரல் கொடுக்காதனால தான் இந்த ஓட்டு சரிவு அவங்களுக்கு வந்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சி அவங்களுடைய வலுவான ஒரு இப்போ இருக்கிற ஒன்றிய அரசு அதுதான் வந்து அவங்களோட ஓட்டு அதிகரிப்புக்கு காரணம்னு நான் நினைக்கிறேன். இந்த 3 வருஷத்து இந்த 3% ஓட்டுக்கு உயர்வுக்கான காரணம் அவங்க வந்து ஒரு வலுவான ஒரு ஆட்சியை இந்திய ஒன்றியத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆட்சி மேலே இருக்க நம்பிக்கை வந்து இந்த 3% அதிகரிச்சிருக்கு. சரி, இப்போ இதுக்கு இதில் ஒரு 2 ஃபேக்டர் அவங்க விட்டுட்டாங்க. ஒன்று, ரெண்டுமே முக்கியமான ஓட்டை பிரிக்கும் ஃபேக்டர்ஸ். ஒன்று வந்து seeman, இன்னொன்று வந்து vijay. இவங்க ரெண்டு பேருமே வந்து ஓட்டை பிரிக்கிறதுக்காக மட்டுமே உள்ளவங்க. இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கிற ஓட்டுகள் வந்து எந்த பக்கம் வேணாலும் போய் டெல்லியில் காங்கிரஸ் வந்து அந்த ஓட்டு பிரிக்கிற வேலையில் இருக்குது. அரவிந்த் கெஜ்ரிவாலோட மொத்த ஓட்டுகளையும் காங்கிரஸ் எடுத்துக்கிட்டனால தான் இப்போ அவர் தோற்று போனார், பிஜேபி திருப்பி ஆட்சிக்கு வருது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் அந்த வேலையை பார்க்கறதுக்கு ஏற்கனவே seeman மட்டும்தான் இருந்தார், இப்போ விஜயும் சேர்ந்திருக்காரு. அதனால அவங்க ஓட்டு பிரிக்கிற வேலையை கச்சிதமாக பார்ப்பாங்க. என்ன ஒன்றே ஒன்று, சீமானோட ஓட்டு சதவீதத்தை பாதியாக உடச்சி vijay எடுத்துக்கிட்டா வரைக்கும் ஓகே. இல்லை இவர் சீமானோட ஓட்டு சதவீதத்தை அதே அளவுக்கு விஜயும் வாங்கினார்னா நிறைய குளறுபடிகள் நடக்கும். இந்த தொங்கு சட்டமன்றம், தொங்கு நாடாளுமன்றம்லாம் சொல்கிறாங்க, அது எல்லாமே இந்த டிவிஷன் பாலிடிக்ஸ்னால வர்றது தான். அதனால இவங்களுடைய பங்கு வந்து ஒரு முக்கியமானதாக படும். அடுத்து வர சட்டமன்ற தேர்தலில் விஜயோட கட்சியாக இருக்கட்டும், சீமானோட கட்சியாக இருக்கட்டும், சீமானும் விஜயும் ஒரு முக்கிய பங்காக இருப்பாங்க. எதில் அப்படின்னா ஓட்டை பிரிக்கிறதுல. இப்போ பிஜேபியும் ADMKவும் சேர்ந்தா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா 100% இருக்குது. இப்போ அதிமுகவும் பிஜேபியும் அவங்க ரெண்டு பேரான ஓட்டு பர்சன்டேஜையும் கூட்டி பார்த்தா என்ன வருது? 41 வருது. திமுகவுக்கு 52ன்னு இருக்குது. அப்போ மிச்சம் 7% எங்கே போகுது அப்படின்னா இந்த அதர்ஸில் போயிடும். அந்த அதர்ஸ் நோட்டாவா 1% இருக்கலாம், நாம் தமிழர் இருக்கலாம், அல்லது தமிழக வெற்றி கழகமாக இருக்கலாம். இப்போ பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்து 41% இது அப்படியே அவங்களுக்கு விழுதுன்னு வச்சுப்போமே. அப்படி பார்த்தாலும் திமுக தான் ஜெயிக்கணும்னா அங்கே தான் சிக்கல் வருது இந்த பிரித்தாளும் அரசியலில். என்ன அப்படின்னா அந்த திமுகவோட இப்போ விஜயோ சீமானுக்கோ வர ஓட்டுகள் எல்லாமே இந்த திமுகவுக்கான 52% இருந்து தான் பிரிஞ்சு போகுமே தவிர அதிமுகவோட ஓட்டு, அதிமுக பிஜேபி கூட்டணியோட ஓட்டுலேருந்து பிரிஞ்சு போகாது. அவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக நின்னாங்க அப்படின்னா அவங்களோட ஓட்டுகள் பிரிஞ்சு போகும். அவங்க ரெண்டு பேரும் கூட்டணியாக நிற்கும் போது அது ஒரு வலுவான ஒரு கூட்டணியாக பார்க்கப்படும். அப்போது இவங்க சீமானோட வாக்குகளும் விஜயோட வாக்குகளும் திமுகவோட வாக்குகளை பிரிக்கிறதுக்கு தான் யூஸ் ஆகும். அப்போது அந்த இடத்துல திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும். இப்போது திமுக கவனம் செலுத்த வேண்டியது ரெண்டு விஷயத்தில். ஒன்று, மக்களோட பிரச்சனைகளை கம்மி பண்ணிட்டு அவங்களுக்கு நல்லது பண்ணணும் அடுத்த ஒரு வருஷம். அப்புறம் அவங்களுடைய அரசியல் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்தணும். பிரசாந்த் கிஷோர் வேற வந்து சொல்லிட்டு போயிருக்காரு, 20% வாக்கு இருக்குது தமிழக வெற்றி கழகத்துக்கு அப்படின்னு. அது எந்த அளவுக்கு இந்த போல் படி பார்த்தா அது உண்மை இல்லை. பட் அந்த 20% வாங்கி கொடுக்கறதுக்கு அவர் என்னென்ன பண்ணணுமோ, இப்போ அவர் அவங்க ஹையர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணுவார். அது இன்னமுமே வந்து திமுக கூட்டணிக்கு பின்னடைவாக தான் கருதப்படும். எப்போனா அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி வச்சா அதுக்கான சாத்தியங்கள் 100% இருக்குது. ஏன்னா லோக்சபா தேர்தல் வியூகம் வேறு, சட்டமன்ற தேர்தல் வியூகம் வேறு. ஸோ பாரதிய ஜனதாவும் அதிமுகவும் கூட்டணி வச்சா கண்டிப்பாக அதிமுகலேருந்து ஒருத்தர் தான் முதலமைச்சர் ஆவார். அதனால் அதிமுக எவ்வளோ வேணாலும் இறங்கி போய் பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடும். பார்ப்போம் தமிழ்நாட்டுக்கு எந்த மாதிரியான எதிர்காலம் இருக்கா இல்லையா, இல்லை இருந்துச்சுன்னா எந்த மாதிரியான எதிர்காலம் இருக்குது அப்படின்ட்டு. நம்ம நேற்று தான் பேசிக்கிட்டு இருந்தோம், சேகர் பாபு போய் கமல்ஹாசனை பார்த்துருக்காரு, அவருக்கு எம்பி சீட்டு உறுதியாயிடுச்சு அப்படின்னு. இன்னைக்கு பார்த்தா துணை முதல்வர் udhayanidhi stalin வந்து திரு உலகநாயகன் அவர்களை அவர் வீட்லேயே நேரில் போய் சந்திச்சு மீட் பண்ணியிருக்காரு. ஸோ சேகர் பாபு வெளியில் வந்து சொன்னது என்ன அப்படின்னா, நாங்கள் தமிழக சிறு கோயில்கள் சிறு தெய்வங்களை பற்றி புக்கு வெளியிட போகிறோம், அதுக்கு அவருடைய இன்புட்டுக்காக வந்தோம் அப்படின்னா அது இருக்கட்டும். பட் இன்னைக்கு போய் இவர் துணை முதல்வர் வெளியே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் கலை, பண்பாடு, சினிமா, அரசியல், மக்கள் பிரச்சனை எல்லாத்த பற்றியும் பேசணும்னு. அவங்க என்ன பேசுனாங்கன்னு நமக்கு தெரியும். அந்த திமுக சரியான பாதையில் போயிட்டு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. தேர்தல் அரசியலை பொறுத்த வரைக்கும் மிகச்சரியான பாதையில் முன்னெடுத்து அதிமுக அவங்களோட உள்கட்சி பூசலில் கவனம் செலுத்திட்டு இருக்கும்போது திமுக வந்து தேர்தலை நோக்கி பயணப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதே வேகத்தில் இதே வியூகத்தில் அவங்க பயணப்பட்டாங்கன்னா 2026 அவங்கள அசைக்க முடியாதுங்கிறதும் உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்பை பகிர்வோம்.